உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, evening ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்களுக்கும் அதே போல் ஆஃபீஸ்லேருந்து வர்றவங்களுக்கும் ஒரு சாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோ சாஸ் அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய டொமேட்டோ சாஸ் வச்சு ஒரு பாஸ்தா செய்கிறோம். அந்த பாஸ்தா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்தா சாஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எல்லாமே கலந்து இருக்கும். இந்த பாஸ்தா சாஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் வேலைக்கு போகிறீங்க, ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு போகணும், சடனாக கிளம்பணும் அப்படின்னா நம்ம இதை உடனே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ எளிமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அந்த பாஸ்தா செய்கிறதுக்கு நம்ம மேக்ரோனி பாஸ்தா வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மேக்ரோனி பாஸ்தா எடுத்துக்கோங்க. நல்ல பாஸ்தாவாக எடுத்துக்கோங்க, இது மாதிரி நல்ல பிராண்டாக வாங்கிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஒரு கால் கிலோ கிட்ட சின்ன பூவாக இருக்கிறது மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லை பெருசாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் குடைமிளகாய், இதை எல்லா கலர்லேயும் இருந்த இருக்கிற குடைமிளகாயும் நீங்கள் கலந்து சேர்த்துக்கலாம். இது மாதிரி நான் பச்சை கலர் மட்டும் போட்டுக்கிறேன். இந்த பச்சை கலர் குடமிளகாயை நல்லா பார்த்தீங்கன்னா நைஸாக வெட்டி இதை வந்து வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் நைஸாக தூளாக வெட்டிக்கணும். நீள் வாக்கில் வெட்டுங்க. அப்புறம் அதை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தூளாக வெட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு சடனாக வந்து இது வேகும். இந்த மாதிரி தூள் தூளாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த குடமிளகாயை நீங்கள் மற்ற என்ன சிகப்பு மஞ்சள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது நல்லா பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்தாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாஸில் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி குடைமிளகாய், அதே காலிஃப்ளவர் இது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அந்த வெங்காயத்தை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை ஸ்லைஸாக அரிஞ்சு நல்லா தூளாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி தூளாக வெட்டினீங்கனாலும் அதுவும் சடனாக வந்து வாங்கணும், உங்களுக்கு வதக்கும் போது நல்லா வெந்து போகும். இல்லைன்னா உங்களுக்கு அது அப்படியே பச்சையாகவே இருக்கும், ரொம்ப சீக்கிரம் வேகாது. அதுபோல் பூண்டு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு எடுத்து அந்த பூண்டையும் நல்லா இது மாதிரி தூள் தூளாக வெட்டிக்குங்க. தூள் தூளாக பூண்டும் இஞ்சும் இது மாதிரி வெட்டிக்குங்க. ஒரு துண்டு இஞ்சும் ஒரு துண்டு அதே போல் பூண்டு வெட்டி இது மாதிரி வெங்காயம், குடைமிளகாய், அதே போல் பார்த்திங்கன்னா பூண்டு, அதே போல் இஞ்சி, இஞ்சியையும் இது போல் நல்லா தூளாக வெட்டி எடுத்து வச்சுங்க. கொத்தமல்லி தலையும் அது போல் தூளாக வெட்டி எடுத்து வச்சுங்க. நம்ம காலிஃப்ளவர் எடுத்துருக்கோம். அந்த காலிஃப்ளவரை இது மாதிரி உடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு நம்ம வந்து இதெல்லாம் வதக்கும் போது நம்ம அது பச்சையாக இருந்துச்சுன்னா சேட்டானு வேகாது. அதுக்காக இதை வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. உப்பெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அதே போல் உப்பெல்லாம் போட்டு லைட்டாக உப்பு போட்டு நம்ம அந்த பாஸ்தாவையும் இந்த இரநூறு கிராம் பாஸ்தாவையும் வேக வச்சு நல்லா உதிர உதிராக எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வடிகட்டிக்கலாம். இது நல்லா வெந்து போயிடும். அப்போ பார்த்திங்கன்னா உதிர உதிராக வரும். உங்களுக்கு பாஸ்தா செய்கிறதுக்கு நல்லா ஈஸியாக ரொம்ப ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அதுபோல் பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இந்த டொமேட்டோ சாஸ் இந்த பாஸ்தாவுக்காகவே தனியாக இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் இருக்கும். இதில் எல்லாமே கலந்துருக்கும். அது வந்து நல்லா டெலிசியஸான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி பாஸ்தா இந்த சாஸ் வாங்கி வச்சுங்க. ஒரு பாஸ்தா சமைக்கிற மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சுருங்க அடுப்பில். அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வச்சு அடுப்பு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேன் நல்லா சூடு பண்ண வந்த பிறகு எண்ணெய் விட்டுங்க. உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தால் விட்டுக்கலாம், இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுங்க. இந்த எண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடு வரணும். லேசான சூடு வந்த உடனே இது வந்து ஸ்லிம்மில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் தான் சமைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த எண்ணெயில் சூடு வந்தோடனே நம்ம இஞ்சி சேர்த்துங்க. தூள் தூளாக நறுக்கின இஞ்சியை சேர்த்துருங்க. இஞ்சியை சேர்த்த பிறகு அது கூட தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துங்க. பூண்டு சேர்த்து இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் அப்படியே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி இதை நல்லா வதக்கி விடணும். நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா பிரட்டி விட்டிங்கன்னா இந்த எண்ணெயில் இது நல்லா பார்த்திங்கன்னா வதங்கிரும். இது வந்து ஸ்லோவாக தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு சமைக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அடிபிடிச்சிடும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட நமக்கு அந்த டொமேட்டோ பாஸ்தா சாஸு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து குக் பண்ணதாகவே இருக்கும். நல்லா வேக வச்சு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா நறுமணத்தோடு நல்லா டெலிஷியஸான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அந்த பூண்டு இஞ்சியையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு நம்ம குடமிளகாய் நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துங்க. நறுக்கி வச்சுருக்க குடமிளகாய், நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துங்க. வெங்காயத்தை சேர்த்து ஒரு வதக்கு வதக்குங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம தூள் தூளாக சேர்த்துருக்கோம். நல்லா வெட்டி இதில் சேர்த்துங்க. தூள் தூளாக வெட்டி சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்ட பிறகு நம்ம குடமிளகாய் நறுக்கி வச்சுருப்போம். அந்த குடமிளகாயும் இதில் சேர்த்துங்க. இந்த குடமிளகாய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வதங்கலாக இருக்கணும். ஒரு லேசாக ரொம்ப கரிஞ்சிற அளவுக்கு வதக்க வேண்டியதில்லை, ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே இதை வந்து லைட்டாக வதக்கிட்டே வாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை நறுமணம் மட்டும் போனால் போதும். அந்த அளவுக்கு அது மட்டும் பச்சை நறுமணத்தை மட்டும் போயிடுச்சுன்னா அது நல்லா வதங்கிடும். ரொம்ப கரிஞ்சிற மாதிரியெல்லாம் அதை வதக்க வேண்டியதில்லை. இப்போ குடமிளகாய் சேர்த்துங்க. நறுக்கின குடமிளகாய் சேர்த்து அதனுடைய பச்சை ஸ்மெல் பண்ணால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது மாதிரி வதக்கி விடணும். இது எண்ணெயிலேயே தான் வதக்கணும். இதில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அதுக்கு ஏற்ற அளவுக்கு அந்த எண்ணெய் இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலிவ் ஆயிலில் செய்யலாம், இல்லைன்னா உங்களுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. இந்த குடமிளகாயும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா வெந்துடணும். இதுவும் ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கவே கூடாது. இந்த பாஸ்தா சமைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சமைச்சிங்கன்னா கரெக்டான அந்த பதத்துக்கு கரெக்டாக நமக்கு அது வரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து தீஞ்சி போகும். இல்லைன்னா அது ஏற்கனவே வேக வச்சுருக்கிறது இல்லை குழஞ்சி போகும். இப்போ நம்ம காலிஃப்ளவரை வேக வச்சு வச்சுருக்கோம். மஞ்சத்தூள்லாம் போட்டு அதை இதில் சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா பிரட்டி விடணும். அதுக்கு முன்னாடி இந்த காலிஃப்ளவரை சேர்த்து மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. இது மேலே மிளகு நீங்கள் தட்டியும் போட்டுக்கலாம், தூளாகவும் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் நல்லா தூவி விட்டு நல்லா பிரட்டி விடுங்க.
நல்லா இதை பிரட்டி விடணும். நல்லா சுற்றி சுற்றி நல்லா பார்த்தீங்கன்னா அதை பிரட்டி விடுங்க. இந்த அளவுக்கு அது நல்லா பிரட்டி அதில் எல்லாமே மிக்ஸ் ஆகணும். நல்லா பிரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி அதை வந்து நல்லா பிரட்டி விட்டு இந்த காலிஃப்ளவரு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அந்த குடைமிளகாய் எல்லாத்தையும் நல்லா மிளகுத்தூள்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துங்க. ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. ஏன்னா ஏற்கனவே அதில் பார்த்தீங்கன்னா அந்த சாஸில் வேறு உங்களுக்கு சால்ட் இருக்கும். அந்த சாஸில் வேறு உப்பு போட்டிருப்பாங்க. அதனால் அதுவும் சால்ட்டியாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த காலிஃப்ளவர், வெங்காயம், குடமிளகாய்க்கு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் நம்ம உப்பு போட தேவையில்லை. இப்போவும் வந்து இந்த காலிஃப்ளவர் வேகணுங்கிறதுக்காகவும் எதுக்கும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதில் தண்ணியே சேர்க்கறது கிடையாது. இந்த அளவுக்கு இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கி விட்ருங்க. இது இந்த எண்ணெயிலே வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கணும். பாஸ்தா நம்ம மேக்ரோனி பாஸ்தா வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த மேக்ரோனி பாஸ்தாவை நீங்கள் அப்படியே எடுத்து வேக வச்சதை குழையாமல் வேக வைங்க. அது வேக வைக்கிறது குழையாமல் வேக வைங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சு எல்லாம் காட்டியிருக்கோம். அதுபோல் இதையும் வேக வச்சு நல்லா உதிர உதிராக இருக்கும். இது மேலே நல்லா பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த மேக்ரோனி பாஸ்தாவை சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த குடமிளகாய், இஞ்சி, பூண்டு, காலிஃப்ளவர் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இதில் வந்து பிரட்டி விடணுங்க. இந்த மாதிரி அதை கலந்து நீங்கள் நம்ம இப்போ இந்த பாஸ்தாவை நல்லா பிரட்டி விடுறோம். இந்த மாதிரி இதை நல்லா பிரட்டி விட்டுக்கிட்டே வாங்க. இது பிரட்டும் போது பார்த்திங்கன்னா உதிர் உதிராக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் அது எல்லாமே இதுக்கு உதிர் உதிராகவே வந்துடும். அந்த அளவுக்கு இதை நல்லா பிரட்டி விடணும், மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் ஹை ஃப்ளேம் இப்போவும் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இது எல்லாமே வெந்து போய் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ண முடியாது. ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்லிம்மில் வச்சே பண்ணுங்கள். இந்த மாதிரி இதை நல்லா பிரட்டி விடுங்க. இப்போ நல்லா பிரட்டி விட்ட பிறகு இதெல்லாம் நல்லா உதிர உதிராக இருக்கும். எல்லாமே நல்லா வெந்து போயிருக்கும். இப்போ இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த டொமேட்டோ பாஸ்தா சாஸை எடுத்து அப்படியே சேர்த்துங்க. இது வெளிநாடுகள்லாம் இது வந்து இந்த சாஸ் வந்து அதிக அளவில் கிடைக்கும். நம்ம இது மாதிரி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த சாஸ் வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக நல்லா டெலிஷியஸாக நல்லா டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் அது இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த பாஸ்தா சாஸை இந்த டொமேட்டோ சாஸை ஊற்றி நல்லா பிரட்டி விட்டுங்க. இது ரொம்ப செய்கிறதுக்கு ஈஸியாக ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை இப்போ சாஸ் ஊற்றின பிறகு இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லாத்தோடும் நல்லா பிரண்டு வரணும். ரொம்ப சூடை வந்து ஹெவியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே தீஞ்சு போயிடும். அப்புறம் அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப அருமையாக இப்போ ஸ்கூல்லேருந்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த மதிய சாயங்கால நேரத்தில் நம்ம இதை வந்து உடனே செஞ்சு கொடுக்கலாம். ஆஃபீஸ்லேருந்து வர்றாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு செஞ்சு கொடுக்கலாம். லீவ் டைமில் வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுபோல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலைக்கு போகணும், டக்குன்னு இது மாதிரி நீங்கள் சாஸ் வாங்கி வச்சிங்கன்னா பாஸ்தா போட்டு உடனே வேக வச்சு உடனடியாக செஞ்சுக்கலாம். அவ்வளோ டெலிசியஸாக சூப்பராக பார்த்திங்கன்னா நமக்கு ஹைலைட்டாக நமக்கு இந்த பாஸ்தா, இந்த டொமேட்டோ பாஸ்தா இன்ஸ்டண்ட்டான சாஸ் ஊற்றி நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு தனியாக நம்ம சாஸ் எல்லாம் செய்யலை. இது ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் உடனே நம்ம செய்யலாம். வந்து நைட்டில் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா உடனே நம்ம இதை வந்து உடனே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக டெலிசியஸான நமக்கு டொமேட்டோ இன்ஸ்டன்ட் பாஸ்தா சாஸ் வச்சு சூப்பரான ஒரு பாஸ்தா அருமையாக செஞ்சுருக்கோம். நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லோரும் இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இது வீட்டில் இருக்குன்னா ஒரு விருந்தாளி வராங்கன்னா உடனே நம்ம அவங்களுக்கு சடனாக இதை நம்ம இது மாதிரி நம்ம அவங்களுக்கு ஒரு இந்த பாஸ்தா சாஸை இது மாதிரி போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த சாஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமலும் அப்படியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு குறையாமல் இருக்கும். அந்த அளவுக்கு இது இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி கார்னிஷ் பண்ணி ப்ளேட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக எல்லோரும் சாப்பிடுவாங்க. நல்லா பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இந்த டொமேட்டோ இன்ஸ்டன்ட் பாஸ்தாவை வாங்கி இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட வீட்டில் வர்ற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே இது ஸ்கூலில் ஆஃபீஸ்லேருந்து வர்றவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வீடியோஸுக்கும் வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.